கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லை, பிறந்த நாள நேற்று அவங்க கொண்டாடி விட்டார்கள். இப்படி அந்த காவலூர் வேலன் உண்மையிலே எனக்கு பல விதத்தில உதவி செய்திருக்கிறார். அந்த கடையில இலக்கண வகுப்பு எடுக்க சொன்னார். இப்போது நான் பல கல்லூரிகள் மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறேன். பல்கலைக்கழகங்களில் பேசியிருக்கிறேன். பல்கலைக்கழகத்தில் என்னுடைய நூல் ஆய்வு செய்து ஒருத்தர் பட்டம் பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லை, நான் அண்ணா பல்கலைக்கழக அண்ணா இது அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் இவர் ஆர் ஆர் அழகப்பன் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளை சொற்பொழிவு இருக்கு, அதை பற்றி பேசுறதுக்கு உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னாரு. என்னன்னு கேட்டேன். அவரு ஒரு சித்த சித்த மருத்துவம், ஹோமியோபதி, இப்படி மொத்தம் ஒரு ஏழு எட்டு மருத்துவத்தை கொடுத்துட்டு இந்த பக்கம் தொல்காப்பியம், நன்னூல், அயாப்புறங்காலக்காரின்னு ஒரு பட்டியலை கொடுத்துட்டு இதுல ஒரு இதுல ஒரு சொற்பொழிவு, இதுல ஒரு சொற்பொழிவு நடத்தணும்னாங்க. நான் சித்த மருத்துவத்தின் சிறப்பு இயல்புகள் என்று ஒன்றும், இந்த பக்கம் தொல்காப்பியம் தொல்காப்பியர் உணர்த்தும் மூன்றாம் வேற்றுமை உருவுகள் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்தேன். அவர் சித்த மருத்துவத்தின் சிறப்பு இயல்புகளை ஏற்றுகிறார்கள். தொல்காப்பியம் உணர்த்தும் மூன்றாம் வேற்றுமை உருவுகள் ரொம்ப பயமா இருக்கு, ஏதாவது சிக்கல் வருமானாரு. சிக்கலை நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொன்னேன். அவர் போனேன். அவர் பட்டாபிராமன் முத முதல்வராக இருந்தவர் பட்டாபிராமன் ரெண்டாயிரத்தி ஆறுல. அங்க அந்த அந்த மடலையில பார்த்தேன், அண்ணாமலை பல்கலைக்கழகம் இப்ப இருந்தது. ஐயா இப்ப வரக்கூடாது, அண்ணாமலை என்பது ஊரின் பெயர் இல்லை, அண்ணாமலை அரசர் பெயரு அப்படின்னு ஏற்கனவே அடிச்சு வச்சிருக்காங்க, நான் என்ன பண்றதுன்னாரு. கொண்டு போய் அங்க மேடையில அறிமுகம் செய்கிறார். அது ஏன் அந்த ஒரு செய்திக்காக தான் இவ்வளவு தூரம் சொல்றேன். இருநூற்றி ஐம்பது மாணவர்கள், அறிவு மாணவர்கள், ஆய்வு மாணவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். இருபத்தைந்து பேராசிரியர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். இந்த பட்டாபிராமன் அறிமுகம் பேசுகிறார். இவரை பார்த்தா குள்ளமா இருக்கிறாரு, அண்ணா மாதிரி இருக்கிறாரு. அது முதல்ல அண்ணா எங்க நின்று பேசினாரோ அங்கே பேசினாரு. இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பேரு. ஒரு மளிகை கடையில் வேலை செய்து கொண்டிருந்தவன் அண்ணா பேசின இடத்தில் நின்று பேசினேன், அதுதான் பெரிய பெருமை. அது எனக்கு எது கொடுத்தது? தமிழ். அது இந்த உரை. இப்படி நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம், அது வேண்டாம். அதே மாதிரி பல நூல்கள்ல பல மாற்றங்கள் செய்திருக்கிறேன், பலவும் சொல்ல வேண்டியதில்லை. இப்ப கடைசியில சிவப்பு துண்டை பற்றி கேட்டார். நான் தந்தை பெரியாரை இங்கே ஒரு மாநாடு அப்ப தகர கொட்டா, இங்க மேல தகர கொட்டா ஒரு மாநாடு நடந்தது. முழுக்க பந்தல் இருந்தது. ஒரு மனை போட்டுட்டு மண்ணுல உட்கார்ந்தார் தந்தை பெரியார். நான் போய் வணக்கம் பண்ணுகிறேன், என்ன இப்ப தொட்டு பார்த்துட்டேன். என்ன ஐயா உங்களை தொடணும்னு ரொம்ப நாள் ஆசை, நீங்க தொட்டுட்டேன்.
அதே மாதிரி பாவேந்தர் பாரதிதாசன் பாடலை பாரதிதாசன் யாருன்னு தெரியாம மளிகை கடையில புளி மடிக்கும் போது படித்தவன் அந்த நாரா நாச்சியப்பன் ஒருத்தர் நம்ம செட்டியாரு, அது நமக்கு பினாங்கில இருந்து வந்தவர். திருவல்லிக்கேணியில நாவல் ஆர்ட் பிரிண்டர்ஸ் ஒரு அச்சகம் வச்சிருந்தாரு. ஆஹ் இளந்தமிழர் ஒரு ஏழு நடத்தினாரு. அந்த ஏழு நடத்தும் போது நாங்க அந்த அச்சகத்துக்கு அடிக்கடி போவோம். ஏன்னா அது பிழை திருத்த கொடுப்பாரு, போட்டிக்கு வெண்பாலாம் போட்டி என்ன கொடுப்பாரு. அப்படி பார்க்கும்போது அங்கே பாவேந்தர் பாரதிதாசன் உட்கார்ந்து கொண்டிருந்தார். இவர் அறி அவர் அறிமுகம் செய்து வைத்தார் நாரா நாச்சியப்பன். அன்று பேசியதுதான் நான் பாவேந்தர் பாரதிதாசனை பார்த்தேன். அதுக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து நான் வந்து ஐயா இளமாறனும் முகமாமணியும் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள் பாவேந்தர் பாரதிதாசனுடைய பிறந்த நாள் அன்று அந்த புதுச்சேரிக்கே போய் பாவேந்தர் பாரதிதாசனுடைய வீட்டாண்டியே பெரிய பந்தல் போட்டு ஒரு கவியரங்கம் நடத்துவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் போ சில சில ஆண்டுகள் போயிருப்பேன், சில ஆண்டுகள் போகாமல் இருப்பேன். எங்களை வண்டியை ஏற்றி விடுறது மா செங்குட்டுவனாரும் சா கணேசனாரும் தான் எங்களை வண்டியை ஏற்றி அனுப்புவாங்க. அப்படி பல முறை போயிருக்கேன். ஒரு முறை என்னையே தலைவராக போட்டார்கள். அப்படி பாவேந்தர் வீட்டு வாசலிலேயே கவியரங்கத்துக்கு நான் தலைமை தாங்க வைத்தவர் நம்முடைய இளமாறன் அவர்கள். இப்படி என்ன நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். பிறகு நான் பாவேந்தர் பாரதிதாசன் விருதை தொண்ணூறில் பெற்றேன். தொண்ணூறு அப்பொழுது பாவேந்தர் பாரதிதாசனுக்கு நூற்றாண்டு விழா. நூற்றாண்டு விழாவின் போது இருபத்தோரு பேருக்கு விருது கொடுத்தார் கலைஞர். அதிலே ஒரு ஆள் நான். எனக்கு பரிந்துரை செய்தவர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள். என்னுடைய நூலை படித்து அந்த முதல் முதல் தொகுதியில அவர் அவ்வளவு அருமையா எழுதியிருந்தார். அந்த நூலை அவர் தான் வெளியிட்டார். முதல் தொகுதியை பேராசிரியர் அன்பழகன் வெளியிட்டார். அந்த நூலை படிச்சதிலிருந்து என் பேர் அவருக்கு அளவற்ற பசு பற்று. அதனால அந்த செல்வ துண்டுக்கு தான் வரேன். திராவிட இயக்க உணர்வு என்று தோன்றியதோ அன்றிலிருந்து நான் துண்டு போட வேண்டும் என்று தந்தை பெரியாருடைய கொள்கையால் எந்த துண்டாவது போடுவேன். வெள்ளையா இருக்கும், பட்டையா இருக்கும், அல்லது கட்டம் கட்டமா இருக்கும், எப்படியாவது இருக்கும். ஆனால் டிசம்பர் பத்தொன்பதாம் நாள் பேராசிரியர் அன்பழகன் பிறந்த நாள். அன்றைக்கு பலரும் அங்கே வந்து அவருக்கு துண்டு அணிவிப்பார்கள். நானும் ஒரு துண்டு எடுத்துன்னு போய் அங்க அவனிக்கு நிற்கிறேன். ஒரு மிகப்பெரிய பணக்கார கோட்டீஸ்வரன் இந்த சிவப்பு துண்டு இவ்வளவு பெருசு எடுத்துன்னு வந்து அவருக்கு போட அப்படி வந்தான். அது அப்படியே வாங்கினாரு, எனக்கு போட்டார்.
அந்த சிவப்பு துண்டுக்கு பேராசிரியர் அன்பழகன் தான் காரணம். துண்டு போடுவதற்கு தந்தை பெரியார் தான் காரணம். ஒவ்வொரு தமிழனும் துண்டு தோல்ல போடணும். ஏன்னா அக்கத்துல வச்சிருந்தது தோல்ல போட வச்சவர் அவர், அக்கத்துல வச்சிருந்த செருப்பை காலில் போட வச்சவர் அவர், அக்கத்துல வச்சிருந்த கொடையை மேல பிடிக்க வச்சவர் தந்தை பெரியார். அந்த உணர்வு எல்லாருக்கும் வரணும். ஏன் சொல்ல வரேன்னா, உண்மையிலே இதுக்குத்தான் எழுதலை. நான் ஒரு பாட்டை எழுதியிருக்கேன். ஏன் எழுதுகிறேன்னு அந்த கண்ணியம் இதழில ஒரு தோல் ஒரு கவிதை எழுதுனேன். அதை நான் இவரு கூட நம்ம எழிலன் கூட அதை பத்தி சொன்னார். நான் ஏன் எழுதுகிறேன்றதை இந்த கொள்கையெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அடுத்து இன்னொன்னு கேட்டார், இந்த வகுப்பு எடுக்கிறது என்பது எனக்கு ரொம்ப பள்ளிக்கூடங்கள் எல்லாம் போய் எடுத்திருக்கேன். ஒண்ணும் இல்லை, அந்த புலவர் இந்திரகுமாரின்னு ஒரு அம்மா, அவங்க ஒரு பள்ளி மேடவாக்கத்துல நடத்துறாங்க. இங்க அந்த விஜயகுமார்னு ஒரு ஆசிரியர் அடிக்கடி வருவார். அவர் தஞ்சை கூத்தரசனோட வருவார். அந்த விஜயகுமாரி என்னை அழைச்சும் போது இந்த மாதிரி அந்த அம்மா வந்து ஒரு புலவர் வந்து அந்த பசங்களுக்கு இலக்கணம் சொல்லி கொடுக்க நல்லா இருக்குன்னு கேட்டாங்கன்னு அழைச்சுன்னு போனார். அந்த அம்மா வந்தாங்க. அந்த பள்ளியில ஐந்தாவதுல இருந்து பத்தோ பத்தாவது வரையிலும் மாணவர்கள் இருக்கிறார்கள். ஐந்தாவதுல இருந்து பத்தாவது வரையிலும் மாணவர்களை உட்காருங்க, ஒரு அரை மணி நேரம் நீங்க இலக்கணம் சொன்னா போதும் அப்படின்னு அவங்க அந்த அலுவலகத்துக்கு போயிட்டாங்க. எல்லாரும் உட்கார வச்சாங்க. அரை மணி நேரம் அந்த பிள்ளைகளுக்கு அஞ்சாவதுல இருந்து பத்தாவது மாணவர்களுக்கு சொன்னேன். அந்த பிள்ளைங்க அரை மணி ஆயிடுச்சு, முடிச்சிட்டேன். எல்லாம் யாரு மாணவர்கள் ஐந்துல இருந்து பத்து வரையிலும் மாணவர்கள் இன்னும் பேசுங்கன்னு இலக்கணத்தை கேட்கறாங்க. நான் கம்முன்னு நின்னேன். என்ன அரை மணி நேரம் பேச சொன்னாங்க. ஆசிரியர்கள் எல்லாம் அசந்து போய் அந்த அம்மாவுக்கு தொலைபேசி போட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி அவர் அரை மணி நேரத்துல முடிச்சிட்டாரு, பிள்ளைகள் இன்னும் பேசுங்கன்னு கேட்கறாங்க. சரி, இன்னும் அரை மணி நேரம் பேசணும். சரி, இன்னும் அரை மணி நேரம் பேசுனேன். அப்பவும் அந்த பிள்ளைங்க வெளியே போக மாட்டேங்குது. சரி, இதுக்கு மேல வேணாம், மணி ஒண்ணு ஆயிடுச்சு, சாப்பாடு நேரம் ஆயிடுச்சு, நிறுத்திங்கன்னாங்க. அவ அந்த அம்மாவை பாக்குறதுக்கு அந்த அலுவலகத்துக்கு என்ன ஒருத்தர் வண்டி ஏற்றி போய் அங்க விட்டாரு. என்னையா பண்ண அந்த பசங்க அது வந்து மறுபடியும் பேசணும்னு சொல்றாங்களாமே. நான் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன், இந்தாங்க ஐயாயிரம் ரூபாய் இருக்கும். இப்படி என்னை தமிழ் வாழ வைக்கிறது என்னுடைய உழைப்பு. அது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கு எப்படி டுட்டோரியல் கல்லூரியில பணியாற்றினார் ஆறு ஆண்டுகள். அங்க அவரே ஆச்சரியவாரு, ஐயர் அதை நடத்தினவர் சொன்னாரு, நான் ஏன் வேலைக்கு போகல அப்படிங்கிறதுக்கு அந்த அச்சக உரிமையாளரும் மேலாளரும் ஒரு காரணம், ரெண்டு பேரும் ஐயர்.
நான் பகுத்தறிவாதி, அதனால அவங்களுக்கு பிடிக்கல, வேற ஒண்ணும் இல்லை. அந்த மேலாளர் என்ன பண்ணுவாரு, திருச்செந்தூர் கோயிலுக்கு போவாரு, அங்க வந்து குங்குமம் திருநீரு அந்த பஞ்சாமிர்தம் எல்லாம் எடுத்துட்டு வருவாரு. பவ்யமா எல்லாருக்கும் அங்க நாற்பது பேர் வேலை செய்வோம் அந்த அச்சகத்துல. எவரெடி அச்சகம்னு பேரு பாண்டி பஜார்ல. அப்படியே கொடுத்துட்டு வருவாரு. நான் இங்க கொடுத்துட்டு இருந்தாருன்னா அங்க இருப்பேன், அங்க கொடுத்துட்டு இருந்தாருன்னா இங்க இருப்பேன். இது அவருக்கு பிடிக்கல. நான் புலவர் முடிச்சுட்டேன். நான் போய் ஐயா நான் புலவர் முடிச்சுட்டேன், இந்த மாதிரி ஆசிரியர் பயிற்சிக்கு ஒரு மூன்று மாதம் ஐந்து மாதம் அந்த சைதாப்பேட்டையில இருக்கிற ஆசிரியர் பயிற்சியில ஐந்து மாதம் ஆசிரியர் பயிற்சி இதை நான் முடிச்சுட்டு வருவேன். முடிச்சுட்டு வந்து என்ன பண்ண போறேன், வாத்தியார போவேன். இது என்ன உங்க அப்பா வீட்டு பிரசம், நீங்க போவே அஞ்சு மாசம் பொறுத்து வருவேன், நான் வரிசையில இருந்து உன்னை சேர்த்து வச்சுக்கிட்டு போய் வேலை விட்டுருவேன். நான் இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இருந்து இங்க நான் வேலை செய்து அதுக்கு வேண்டியதை கொடுக்கணும். நான் ஏன் தரணும், நீ தானே போற போகணும். அப்போது சுந்தரராஜன் சொன்னாரு, யா பயிற்சி முடிக்காமலேயே பள்ளிக்கு போகலாம், அன்ட்ரைன்டு டீச்சர்ஸ், பயிற்சி முடிக்காத ஆசிரியர்கள் இருக்கு, அப்படி பார்த்துக்கலாம், நீ பரவாயில்ல, நீங்க வேலை விடாதீங்கன்னாரு. ஓராண்டு இல்லை ஈராண்டு கையில எவனுமே வேலை கொடுக்கல, ஏன்னா பயிற்சி முடிக்கல. அது என்ன ஆச்சு, இன்னைக்கு பேராசிரியர்களை உட்கார வைத்து பயிற்சி எடுக்கிறேன், பயிற்சி கொடுக்கிறேன். பேராசிரியர் உட்கார வைத்து பயிற்சி கொடுக்கிறேன். அவன் அசந்து போகிறார்கள். தமிழில் இவ்வளவு செய்திகள் இருக்கிறான். உண்மையிலேயே தமிழராகிய நாம் தமிழினுடைய சிறப்பை அறியாமல் இருக்கிறோம். இதை உணர்த்த வேண்டும், பகுத்தறிவை ஊட்ட வேண்டும், தமிழர்களாக மாற்ற வேண்டும். இதுதான் என்னுடைய கொள்கை. தமிழ் உணர்வை ஊட்ட வேண்டும். தமிழனுடைய அதனுடைய நுட்பமான பல செய்திகள் தமிழில் இருக்கின்றன, அவற்றை அனைவரும் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தாதான் தமிழ் படிச்சு என்ன கிழிக்க போறேன்னு என்ன ஒருத்தர் கேட்டார். தமிழ் படிச்சு என்ன கிழிக்க போறேன்னு கேட்டார்கள். அப்படி எல்லாரும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, இப்போ துண்டு சொல்லியாச்சு, வேலைக்கு காரணம் சொல்லியாச்சு, தமிழனுடைய உணர்வு சொல்லியாச்சு. என்ன வகுப்பு எடுக்க சொன்னா வகுப்பு நாலு பேர் எடுக்க நான் அநியமா இருக்கிறேன். அதுக்கப்புறம் வேற என்ன ஐயா? சரி, ஒன்று கடைசியாக என்னுடைய இரண்டாவது தொகுதியில் இருக்கிற ஒரு கவிதை தான், அதை மட்டும் நான் படிச்சுட்டு, ஏன்னா ஒவ்வொரு நூல் முதல்ல இதுவரை நான்கு தொகுதிகள் வந்திருக்கின்ற என்னோட கவிதை இன்னொரு ரெண்டு தொகுதி இருக்கு. அதாவது எல்லாரிடத்திலும் பணம் இருக்கிறது. இப்போ எல்லா அச்சக பதிப்பகங்கள்லையும் நாம ஐம்பது ஆண்டுகளா பாடுபட்டு உழைத்து எழுதி அதை கொண்டு அச்சகத்துக்கு கொடுத்தா அது அச்சகத்துக்கு நம்ம கிட்ட பணம் கேட்கறாங்க.
ஒரு காலத்துல அவர்கள் அச்சிட்டு நமக்கு பணம் தந்தார்கள். இப்பொழுது நம்முடைய உழைப்பை நூலாக கொண்டு வருவதற்கு அவர்களே பணம் தருகிறார்கள். ஒரு ஒரு பதிப்பகத்துக்காரர் என்னுடைய பத்து நூல்களை வாங்கிட்டு போய் நான்கு ஆண்டுகளாக வைத்திருந்து கடைசியில அவர் அந்த நூலா போடாம நான் போய் அந்த கேட்க போனா நான் எல்லாத்தையும் டைப் பண்ணி வச்சுட்டேங்க, அதுக்கு பணம் கொடுத்துட்டு போங்கன்னாரு. முப்பதனாயிரம் ரூபாய் கேட்டாரு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதெல்லாம் வாங்கி வந்திருக்கிறேன், இன்னும் அது அச்சு ஆகல. எப்படி சொல்ல வரேன்னா, அப்படி காலம் இருக்கிறதுனாலதான் இந்த தொண்ணூறு வயது வரையிலும் நாற்பத்தோரு நூல் வந்தது, நூத்தி ஐம்பது நூல் வந்திருக்கணும். மற்றவர்களெல்லாம் பணம் கொடுக்கிறார்கள். அப்படின்னா ஒரு பதிப்பகம் என்ன செய்யுது தெரியுங்களா? நூல் நூல் போடணும்னு போனேன்னா முந்நூறு நூலுக்கு இவ்வளவு பணம் ஆகுது அப்படின்னு நம்ம கிட்ட வாங்கிக்கின்னு நூறு நம்ம கொடுத்துட்டு யாருமே அவரு எடுக்கிறார். இது நடக்குது. அந்த மாதிரி என்னால கொடுக்க முடியல. இப்பொழுது மணிவாசகர் பதிப்பகத்துக்காரர்கிட்ட இந்த செய்தியை சொன்னேன். ராம குரு குருமூர்த்தி அவர்கள் என்ன செய்தாரு, நீ எத்தனை நூல் வேணாலும் கூடியா நான் உனக்கு அச்சு போட்டு தரேன், ஆனா என்ன ஒரு பத்து பத்து தான் கொடுப்பேன், நான் நாற்பது முப்பது தான் போடுறேன், ஏன்னா இப்ப நூலகங்கள்ல நூல் எடுக்கிறது இல்லை அப்படின்ட்டார். அப்ப குணம் போய் அந்த கொடுத்துதான் இந்த நான்காம் தொகுதி அவர் தான் போட்டு கொடுத்தார். தொல்காப்பியம் முழுக்க அவர் தான் போட்டிருக்காரு. தொல்காப்பியம் எழுத்து சொல்லு பொருள் முழுக்க அவங்க போட்டிருக்காங்க. இப்படி திருக்குறளுக்கு உரை ஐயா அது பகுத்தறிவு உரை எழுதிட்டேன். இங்க அவர் வீரமுத்து வரலன்னு நினைக்கிறேன். திருக்குறள் இங்க சொற்பொழிவு வாசிக்கும் போது பகுத்தறிவு உரையை சொல்லிக் கொண்டிருந்தேன். இதை நூலாக போட்டால் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு. அதே மாதிரி அந்த வீரமுத்து மருத்துவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தார். ஆனால் அதற்கு முன்னாலேயே நம்முடைய வள்ளி நாயகன் அவர்கள் அந்த திருக்குறள் பகுத்தறிவு உரையை நூலாக வெளியிட்டிருக்கிறார். இசைத்தேன் ஒரு நூல், என்னுடைய இசை பாடல்கள் அனைத்தும் தொலைந்து போன ஒரு நூலை அவர்தான் அச்சிட்டு கொடுத்திருக்கார். அதுக்கப்புறம் இந்த ஆயுதம் தனியிலேயே இது மூன்று இதழ்கள்ல வந்தது. அந்த மூன்றையும் அதாவது நம்ம வந்திருக்கார் தேக்குவாண்டோ சேகர், அவர் தொண்டரணி திமுக தொண்டரணியின் மாநில செயலாளர். அவர் தேக்குவாண்டோ டுடே என்ற ஒரு இதழ் நடத்துறாரு. அடிக்கடி என்னதையும் காவலூர் வேலனுடைய கவிதையும் என்னுடைய கட்டுரையும் தொடர்ந்து வெளி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது கலைஞர் நூறு என்று ஒரு தொகுதியை சாரதா பதிப்பகம் வெளியிட்டது. மீறி அச்சாகாமல் இருந்த கலைஞரை பற்றிய பாடல்களும் அந்த கட்டுரைகளும் ஓயாத சூரியன் என்ற தலைப்பில் அவர்தான் வெளியிடுகிறார்.
சேகர் அவர்கள். ஏன் இது சொல்ல வரேன்னா, நம்முடைய அருமையான படைப்புகளை வெளியிடுவதற்கு அப்பப்போ அந்த வெளியீட்டு விழா வைத்து பாராட்டு பெறுவதற்கு புகழ் பெறுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தேன். அதுதான் சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. ஐயா வெளியிட்டுட்டாரு, வெளியீட்டு விழா வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. திருக்குறளை எங்க வெளியிடுறது, யார் வெளியிடுறது? விழா வைக்கணும், இடம் கிடைக்கணும், பணம் தேவை. இப்படி பல சிக்கல்கள் இருப்பதனால் படைப்புகள் அதிகமாக படைத்திருந்தும் இலக்கணத்தை பற்றி நிறைய நூல்கள் வெளியிட வேண்டும் என்று கருதி இருந்தாலும் அவற்றையும் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்பொழுது பெரியாரை பற்றி ஒரு தொகுதி எல்லாருக்கும் தெரிய நினைக்கிறேன். இதுல தருமபுரியிலிருந்து பக்கத்துல கிருஷ்ணகிரியினுடைய ஒரு எல்லை திருப்பத்தூர் தாண்டின உடனே மத்தூர்னு ஒரு ஊர் வரும். அங்கே ஒரு பள்ளி க கலைஞர் கலைமகன் கலாலயா நடத்தினாரு. அவரு திமுக மு ராஜேந்திரன் தமிழ் வளர்ச்சி துறையில துணை இயக்குநராக இருந்தவர். அவர் ஒரு பள்ளி நடத்துறாரு. மூவாயிரம் பேர் அங்கே படிக்கிறார்கள். இரண்டு முறை என்னை அழைச்சிட்டு போய் எங்க வகுப்பெடுக்க வைத்தார். அவர்கிட்ட அங்கே பெரியார் அரங்கம் இருக்கிறது, பெரியார் இந்த நினைவு தூண் இருக்கிறது. ஐயா போய் ஆசிரியர் பல முறை அங்கே திறந்து வைத்திருக்கிறார். அவர் சொன்னார், பெரியாரை பற்றி நீங்க ஒரு நூல் வெளியிடணும் நீங்களே. நான் எத்தனை நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் அதை அப்படியே தொகுத்தேன். தொகுத்து அச்சுக்கு கொண்டு போனா இங்க யாரும் நீங்க அச்சு அந்த தட்டச்சு பண்ணி அந்த விரலி, அதாவது பென்டிரைவ் அதை கொடுத்தீங்கன்னா நான் புத்தகமா உங்களுக்கு அனுப்புறேன். அதை நான்கு ஆண்டுகளா வெளியிட முடியாம இருந்தது. இப்பொழுது அவர் இறந்தே போயிட்டார். இதற்கு பிறகு இப்பொழுது அது அச்சுக்கு போக போகிறது. ஐயா அழகிய நம்பிதான் அதனை தட்டச்சு செய்கிறார். வெளியிடப் போவது நம்முடைய வழிநாயகன் தான். பெரியாரை பற்றி பகுத்தறிவு பகலன், அது நூத்தி இருபத்தி எட்டு பக்கம் இருக்கிறது. நூத்தி இருபத்தி எட்டுல முன்னூத்தி நாற்பது எல்லாம் பெரியாரை பற்றியது. ஐயா ஆசிரியரை பற்றி எழுதுன்னு சொன்னார். அது சொன்னா வேற சங்கடமா இருக்கும். ஒரே ஒரு பாடம் மூன்றாவது தொகுதியில் இருக்கிறது. பல முறை நாம் தந்தை பெரியார் இருக்கும்போது விடுதலையில் என்னுடைய பாடல்கள் வந்திருக்கின்றன. தந்தை பெரியார் உயிரோடு இருக்கும்போது விடுதலையில் என்னுடைய பாடல்கள் வந்திருக்கின்றன. இப்பொழுது வருவதற்கு வாய்ப்பு இல்லை, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த ஆசிரியரை பற்றி எழுதின பாடல் அனுப்பி வைத்தேன், அது அச்சாகவில்லை, அவ்வளவுதான். இருந்து நீங்க மீதி தெரிந்து கொள்ளலாம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அதுக்கு அடுத்து அது என்னுடைய மூன்றாம் தொகுதியில இருக்கு. இவருக்கு மூன்றாம் தொகுதி நான் தரல, அது இல்லை. மணிவாசகர் பதிப்பகம் தான் போட்டாங்க. என்கிட்ட ஒரே ஒரு பணிதான் இருக்கிறது. அவர் மறுபடியும் போய் கேட்டேன், அது மறுபடியும் அச்சிட்டாதான் கிடைக்கும்னு சொல்லிட்டார். சரி, முடிஞ்சது. இதற்கு மேல நான் எதுவும் சொல்ல இல்லை. இந்த ஒண்ணு செய்ய நான் உண்மையிலேயே பெரியார் தொண்டன், பகுத்தறிவுவாதி, எந்த கடவுளையும் பாடியது கிடையாது, எந்த கடவுளும் வணங்குனது கிடையாது. என்னுடைய துணைவியார் இறந்த போது எந்தவித சடங்கும் செய்யவில்லை. அப்போ அந்த என் துணைவியாருடைய அண்ணன் சண்டைக்கு வந்தான் என்கிட்ட, இல்லையா ஒண்ணுமே செய்யக்கூடாது, பொண்டாட்டி இல்லைன்னா பொண்டாட்டி தான் சாவர வரைக்கும் பொண்டாட்டி தான் செத்தார். இப்ப போய் மோளம் வைக்கணும், சங்கு வைக்கணும், அதை கழுவணும் இதை கழுவணும் எல்லாம் தேவையில்லை, எந்த சடங்கும் செய்யக்கூடாது அப்படின்னு கோச்சிட்டு போயிட்டான். போறான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போனோம். அங்க போனா சுடுகாட்டுல உள்ள நுழையிறோம், அப்படி தூக்கிட்டு போனாங்க. எங்கேயா தூக்கிட்டு போறீங்கன்னா ஹரிச்சந்திரன் கோயில் வந்து உயிரோட இருக்கும்போது காப்பாத்தாத ஹரிச்சந்திரன் என்னடா சட்ட பிற்பாடு காப்பாற்ற கொண்டாங்கிறாங்க. எடுத்துட்டு வந்தாங்க. அந்த குழியாண்ட கொண்டு போய் கற்பூரம் ஏத்து, கற்பூரம் என்னத்த கற்பூரம் ஏத்துறது, கற்பூரம் இருக்கு உள்ளதானே போட போற போடு. எல்லாம் என்ன பார்த்தோம், என்ன நினைக்கிறேன்னா வேற என்ன செய்யணும் சொல்லு, உள்ள போட போறோம் போடு போட என்ன ஒண்ணு அந்த போடுறாங்க அவன் என்ன பண்ணுறா, எல்லாம் மூஞ்ச பாத்துங்க மூஞ்ச பாத்துங்க, நாளைக்கு பால் வரும் அதை சொல்லாதேன்னு சொன்னாங்க. நான் பாலும் எடுக்க மாட்டேன், கருமாதியும் பண்ண மாட்டேன், எந்த வித சடங்கும் செய்ய மாட்டேன்னு சொன்னேன். இது வரையும் செய்யல. பாப்பான இதுவரையும் என் வீட்டுக்கு கூப்பிட்டதே இல்லை, எதுக்கும் கூப்பிட்டது இல்லை. நான் என்னுடைய ஆசிரியரை வைத்து திருமணம் செய்து கொண்டேன். என்னுடைய தம்பிக்கு தணிகை உலகநாதன் வைத்து தமிழ் திருமணம் செய்தேன். என்னுடைய மகனுக்கு கலைஞர் தலைமையில் திருமணம் செய்தேன். என்னுடைய பெரிய மகனுக்கு பேராசிரியர் தலைமையில் செய்தேன். ஆசிரியர் வந்தாரு, பாராட்டினாரு. அவரு பரிமளம் வந்தார், அண்ணா மகன் பரிமளம் வந்தாரு, முத்துக்கூத்தன் வந்தாரு. முத்துக்கூத்தனையும் என்னையும் பார்த்து பேராசிரியர் சொன்னோம்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிறீங்க. இப்படி அது நம்ம புரட்சிதாசன் மாம்பழத்துல அவருடைய திருமண மண்டபத்தில் நடந்தது. ஏன் சொல்ல வரேன்னா, இதுவரையிலும் நான் சரியான பகுத்தறிவாதியாக இருக்கிறேன், அவ்வளவுதான். இனிமேல் செத்த பிற்பாடும் என்னை கொண்டு போய் எந்த மண்ணிலையும் புதைக்காம எரிக்காம மருத்துவமனைக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். இதுக்கு நான் எழுதி ஆஹ் டோமினிக் சுவாமிநாதன் ஒரு தமிழறிஞர் இருந்தார் இந்த பாரதி பாரதி நகர்ல. அவர் மரு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில பணியாற்றினார். அவர்கிட்ட தான் இந்த படிவம் எல்லாம் கொடுத்தேன். அவர் மறுபடியும் இதுக்கு போயிட்டாரு, அந்த இந்த மருத்துவமனை, அந்த தங்கசாலைக்கு அந்தாண்ட இருக்கு அந்த மருத்துவமனைக்கு போயிட்டாரு. பிறகு அவர் இறந்து போயிட்டாரு. இப்ப அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆகையால் அந்த என்னுடைய மகனோ மகளோ யாராவது அடம் பிடித்தால் விடாம கொண்டு போய் எந்த மருத்துவமனையாவது என்னை போட்டா போதும், என்னோட உடம்பை. அது நீங்க யாருன்னா செய்யணும். ஏன்னா அது நான் செய்ய முடியாது இல்லையா, நான் உயிரோடு இருக்கும்போது எனக்கு செய்துக்கலாம்.
அது நீங்க தான் செய்தாகணும். ஒரே ஒரு அந்த இரண்டாவது தொகுதியில் இருக்கிற பாடல் என்னுடைய தன்னிலை. ஒவ்வொரு கவிதை தொகுப்புலையும் தன்னிலையை பற்றி ஒரு பாடல் இருக்கிறது. ஐயா எல்லாத்தையும் விட்டுட்டு காதல் மட்டும் சொன்னார். ஏன்னா உங்களை கிளுகிழுப்பாக்குறதுக்காக.
ஒரே ஒரு காதல் பாட்டு.
அதுல இருநூத்தி முப்பத்தி எட்டு பாடல்கள் இருக்கிறது. அதுல ஒரு பாடல் எடுத்து சொன்னார். தந்தை பெரியாரை பற்றி இருக்கு, கலைஞரை பற்றி இருக்கு, பேராசிரியரை பற்றி இருக்கு, அத்தனை பேரை பற்றி இருக்கு, தமிழை பற்றி இருக்கிறது, சான்றோர்களை பற்றி இருக்கின்றன, சமுதாயத்தை பற்றி இருக்கின்றன, பல பாடல்கள் இருக்கின்றன. உங்களை கிளிகிழிப்பாக்குறதுக்காக நம்ம மீனாட்சி சுந்தரம் ஒரு காதல் பாடலை எடுத்து சொல்லிவிட்டார். அது ஒன்றும் தவறு இல்லை. காதல் பாடாதவர் வள்ளுவரே காதலை பாடியிருக்காருன்னு அப்புறம்
நீங்க தானே எழுதிருக்கீங்க.
என்னோட தன்னிலை பாடல் அதை மட்டும் சொல்லி, வீழ்ந்தாலும் வீழ்ந்து விடும் வளர்ந்ததில்லை தென்னை, வீழ்ந்தாலும் வீழ்ந்து விடும் வளைந்ததில்லை தென்னை, வீணருக்கும் செல்வருக்கும் வளைத்ததில்லை என்னை, தாழ்ந்தாலும் தாழ்ந்து விடும் செந்தமிழுக்கே நெஞ்சம், தாழ்ந்தாலும் தாழ்ந்து விடும் செந்தமிழுக்கே நெஞ்சம், தரமிழந்தால் தமக்கு தலை தாழ்ந்ததில்லை கொஞ்சம், வீழ்ந்ததில்லை இதுவரையில் நலம் நாடி காலி, வீழ்ந்ததில்லை இதுவரையில் நலம் நாடி காலி, விட்டதில்லை பொய்ப்பட்டம் வஞ்சகமாம் நூலில், விட்டதில்லை பொய்ப்பட்டம் வஞ்சகமாம் நூலில், வாழ்ந்ததில்லை ஒரு நாளும் எவர் தயவும் நாடி, வாழ்ந்து விட்டேன் நிறைவாழ்வு தன்மானம் தேடி, படிப்பதற்கு பெற்றோர்கள் விட்டதில்லை என்னை, படிப்பதற்கு பெற்றோர்கள் விட்டதில்லை என்னை, பாழாக்கி கொள்ளவில்லை கல்வி என்னும் கண்ணை, படிப்பதற்கு விட்டதில்லை பெற்றோர்கள் என்னை, பாழாக்கி கொள்ளவில்லை கல்வி எனும் கண்ணை, குடித்ததில்லை புகையோடு மதுவென்னும் கள்ளை, குடித்ததில்லை புகையோடு மதுவென்னும் கள்ளை, குத்தி கொண்டு துடித்ததில்லை தீமை எனும் உள்ளே, கடித்ததில்லை திருப்பி என்றும் பகை என்னும் நோயை நாயை, கடித்ததில்லை திருப்பி என்றும் பகை என்னும் நாயை, கொண்டதில்லை பொறாமை எனும் பொல்லாத நோயை, நடித்ததில்லை நல்லவனாய் வாழ்க்கையிலே என்றும், நடித்ததில்லை நல்லவனாய் வாழ்க்கையிலே என்றும், நிறுத்தவில்லை படிப்பதிலே எழுத்தில் எழுத்தில் ஒன்று எழுத்துலகில் ஒன்று, உண்மையான நண்பர்தமை உடலாக கொண்டேன், உண்மையான நண்பர்தமை உடலாக கொண்டேன், உயிராக தமிழைத்தான் உறுதியாக கொண்டேன். நண்பர்கள்தான் உடல், தமிழ்தான் உயிர்.
பெண்மை பெண்மையினை மதித்தவன் நான் ஆண்களுக்கு நேராய் போற்றுகிறேன் தாய்க்குலத்தை பெருமையுடன் சீராய். தீமையான வாழ்க்கை, அதாவது திண்மையான வாழ்க்கையினை திருக்குறளே கற்றேன். தீட்டி வைத்த பொய்ப்புராணம் துளியேனும் போற்றேன். கண்ணான கண்ணான ஒழுக்கத்தை கடமையாக கொண்டு கடைசி வரை கடைசி வரை இது காப்பேன் ஒருவரையும் அண்டேன். பல்லிழித்து கைகட்டி நின்றதில்லை எங்கும், பல்லிழித்து கைகட்டி நின்றதில்லை எங்கும், பயன் கருதி தலை சொரிந்து கேட்டதில்லை ஒன்றும். சொல்லுவதே செய்கின்றேன் மாற்றவில்லை ஏதும், செய்வதையே எழுதுகின்றேன் இந்நிகழ்வே போதும். தொல்லை தொல்லை துன்பம் என்னிடத்தில் அடுக்கடுக்காய் வந்து தோற்றோடி போனதுண்டு ம மனமெல்லாம் உண்டு. கல்லை சிலை ஆக்குவது போல் கல்லை சிலை ஆக்குதல் போல் வாழ்க்கையினை செய்தேன். கடும் உழைப்பால் சோர்வின்றி வெற்றிகளை கொண்டேன். பெரியாரின் பகுத்தறிவே நெஞ்சத்தில் நிறைத்தேன். பெரியாரின் பகுத்தறிவே நெஞ்சகத்தில் நிறைத்தேன். பகுத்தறிவே என்னுடைய எழுத்தெல்லாம் இறைத்தேன். சரியா கரியாக்கி கரியாக்கி சாம்பலென ஊதவில்லை காற்றில், கண்டபடி கொள்கைகளை கரைக்கவில்லை ஆற்றில். உரித்தாக்கி கொண்டதுடன் உறவினருக்கு விட்டேன். உயிர் துணைவி மடிந்த போதும் சடங்குகளை விட்டேன். குறிக்கோளில் எள்ளளவும் மாறாமல் வாழ்ந்தேன். குன்று குன்றளவு பொருள் குன்றெனவே பொருள் சேர்க்க குறியின்றி தாழ்ந்தேன். குடிசையிலே வாழ்கின்றேன். குடிசையிலே என்னன்னா ஓலையில ஹாஸ்பிட்டல்ஸ். குடிசையிலே வாழ் முதல்ல குடிசையில இருந்தேன், இப்ப முன்னேறி இருக்கிறேன் ஹாஸ்பிட்டல்ஸ். அவ்வளவு. குடிசையிலே வாழுகின்றேன் அரண்மனையாய் கொண்டு குன்றெனவே, அதாவது குன்றெனவே நடக்கின்றேன் தலை நிமிர்ந்து கொண்டு. அடிமையாக வாழவில்லை கைகட்டி நின்று அணுவளவும் சிதைக்கவில்லை தன்மான குன்று. விடியாத என் வாழ்வை விடிவெள்ளியாக்கி வையகத்தில் நிறுத்தி விட்டேன் புகழாலே தூக்கி. கொடிதான வறுமையினை ஒழித்திடுவேன் கொன்று கொள்கையுடன் உடைத்து உடைத்து முன்னேறி வென்று. நன்றி ஐயா. புது இலக்கிய தென்றல் அவர் அருமையான வாழ்த்துப்பா. எனக்கு பிடித்த சங்கத்தில் எழுதியிருக்கிறார். அவருக்கு அந்த பாடலுக்கு தனியாக ஒரு நன்றி. விடுதலை இந்த விழாவை நடத்தியதற்காக நன்றி. ஐயா பொருளாளர் பேசியது ரொம்ப சின்ன அருமையான செய்தி, அதற்காக அவருக்கு நான் நன்றி. எனக்கு உதவி செய்த, பண உதவி செய்த, ஆடைகள் அளித்த, மனத்தால் வாழ்த்தி கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழ் உள்ளங்களுக்கு வந்த நன்றி, நன்றி, நன்றி.